அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன இந்த வருடத்தின் இறுதி மாதமும் அடுத்த வருடத்தின் துவக்கத்தையும் தீர்மானிக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதோடு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல்கள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகள் மிக அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் மாற்றமானது ஏற்பட இருக்கிறது ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த கிரகநிலைகளின் மாறுதல் ஏற்படுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் அழைக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிதனராசியில் இருந்து கடகராசிக்கு மாறிய சூழலில் தற்போது கடகராசியில் வக்ரம் பெற்று வலம் வந்த இந்த டிசம்பர் மாதத்தின் மிக வலுவாக கடகராசியில் இருந்து மீண்டும் மிதனராசிக்குள் நுழைகிறாருங்க வக்ர இயக்கத்தில் அதிசார வக்ர இயக்கத்தை நிவர்த்தி செய்கிறார் முழுமையாக அவர் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க அதற்கு முன்னதாக அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் உச்ச நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானின் அமைச்சர் உறுதியாகவே அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்க போகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பொதுவாக அதிசார இயக்கமும் அக்ரயக்கமும் குருவை பாதிக்காது என்பதால் அதிசாரமாக பின்னோக்கி சென்ற நிலையில் தற்போது முன்னோக்கியும் பின்னோக்கியும் சென்று அவற்றை சமன் செய்கிறாருங்க எனவே குரு பகவானின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நிச்சயமாக அடித்தளமிட்டுக் கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையை மூன்று இடங்களில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பதைக்கிறார் அதே சமயம் பிற்பகுதியில் மற்ற மூன்று இடங்களில் பதிக்கிறாருங்க எனவே குருவின் பார்வை ஆறு இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது எனவேதான் இந்த டிசம்பர் மாதம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமோகமாக குருவின் காரணமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுகிறது அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் விளம்பரார் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக மீனராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று பெறுகிறார் வாக்கியத்தின்படி கும்பராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வளம் பார்த்தாலும் இது தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பு நல்ல மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது நிழல் கிரகமான ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வளம் வருகிறார் நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக கும்பராசியிலும் മോക്ഷക്കാരാണ് കെതു சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலும் வளம் வருகிறார் நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய நகர்த்த கூடிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக்கி கொடுப்பதால் கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ராசிக்கு தீதமான மாற்றங்களை நிழல் கிரகமான ராகு கேது உறுதியாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது மங்கள காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஆறாம் தேதி வரை ராசியிலும் அதற்கு பிறகு குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியிலும் நுழைகிறார் குருவின் ஆட்சி வீட்டிற்கு தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் செல்வதால் செவ்வாயின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கரன் மிக வலுவாக முற்பகுதியில் ராசியிலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக தனுசு ராசியிலும் நுழைகிறார் அதே போன்று உஷ்ண சூரியன் முற்பகுதியில் மிக வலுவாக ராசியிலும் பிற்பகுதியில் மிக வலுவாக ராசியிலும் நுழைகிறார் சூரியனை பொறுத்தவரைக்கும் இரு அமைப்புமே அவருக்கு நட்பு கிரகங்களின் வீடாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய் மற்றும் குருவின் வீடாக அமைவதால் சூரியனின் அமைப்பு பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது அதே போன்று மிக வலுவாக சுக்கரனும் இந்த தருணத்தில் உங்களது முழு திறமையை வெளிக்கொணரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த தருணமும் அடுத்த வருடத்தின் துவக்கமாக அமையக்கூடிய வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியுடன் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே வரவேற்கத்தக்க வகையில் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது வித்யாக்காரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஆறாம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதை தொடர்ந்து விருச்சக ராசியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் ராசியிலும் நுழைகிறார் வித்யா காரகரான புதன் இரண்டு முறை பெயர்ச்சியை சந்திக்க போகிறார் புதன் இருமுறை பயிற்சியை சந்திக்கும் மாதமாக இந்த மாதம் அமைவதால் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது எனவே மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் வித்யா காரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்கும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகிறார் சந்திரன் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுப்பதால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி சிரமமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாற்றத்தை சந்திக்கும் ஆற்றல் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் கிடைக்கப் போகிறது இப்படி நவ என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல தருணங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய தான் இருக்கிறது கிரகநிலைகளின் அமைப்பில் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதால் துலாம் ராசிக்காரர்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய பல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு புதிய தொழில் துவங்குதல் தொழில் ரீதியாக பல பணிகளை மேம்படுத்துதல் என அனைத்து காரியங்களையும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது புதிய தொழில் துவங்கலாமா அது புதிய வேலையில் இணையலாமா என்ற குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இந்த உலகின் எந்த முறையில் இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தீர்க்கமானதாகவும் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வையாகவும் அமைய போகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அதோடு மட்டும் இந்த உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் என எந்த பணியாக இருந்தாலும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த காரியங்கள் கூட உறுதியாகவே எளிதில் கைகூடும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தினவரவு திருப்திகரமாக அமைவதோடு இந்த டிசம்பர் மாதத்தில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் நல்ல வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக உண்டு பல முறை யோசித்து சில காரியங்களை வெற்றிகரமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்து முடிக்க முடியும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் டிசம்பர் மாதத்தில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சென்று ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறது